ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ஒரு டைம்லையும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு முக்கியமான வீரர்கள் வந்து இந்திய அணியில் வந்து வருவாங்க. அந்த மாதிரி எல்லா ஃபினிஷர்ஸையும் வந்து நம்ம வந்து ஞாபகம் வச்சுக்க முடியாது. சில ஃபினிஷர்ஸ் வந்து மறக்கவும் முடியாது. அந்த வரிசையில் வந்து ஒரு நீங்காத இடம் பிடிச்ச ஒரு முக்கியமான ஒரு பிளேயர் தான் தலை தோனி. தோனிக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு ஃபினிஷரை இன்னுமே இந்தியா வந்து தேடிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். hardik pandya வந்திருக்காரு. பாண்டியா பொறுத்த வரைக்கும் வந்து அவரும் வந்து நல்ல ஃபினிஷர் தான். பட் இருந்தாலும் வந்து இப்போதைக்கு பாண்டியா எல்லா ஃபார்மேட்லேயும் வந்து ஆட மாட்டார். குறிப்பாக வந்து பாண்டியா மாதிரி ஒரு பிளேயர் வந்து இந்திய அணிக்கு வந்து தேவை. ஏன்னா கபில் தேவுக்கு பிறகு ஒரு வேகப்பந்து வீசக்கூடிய ஆல்ரவுண்டர் வந்து இந்திய அணியில் வந்து கிடையாது. அப்போ வந்து பாண்டியா டெஸ்ட்டு வந்து ஆடணும் அப்படிங்கிற மாதிரி வந்து பிசிசிஐ தரப்புலேருந்து அழுத்தம் கொடுத்து பார்த்தாங்க. ஆனால் பாண்டியா பொறுத்த வரைக்கும் வந்து அவர் வந்து இந்த ஐபிஎல் மாதிரி தொடர்கள் ஆடிட்டு T20யில் ஆடிட்டு அப்படி ஜாலியாக இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து முடிவு பண்ணிட்டார். டெஸ்ட்டுக்கு வந்து பெருசாக வந்து கான்சன்ட்ரேட்டே வந்து பண்ண மாட்டார். அவரை ஃபாலோ பண்ணி இசான் கிசானும் அப்படி தான் பண்ணிகிட்ருக்காரு. இசான் கிசானுக்கு வந்து இப்போ வந்து டீமில் இடம் வந்து கொடுக்க மாட்டாங்க. அதுக்கு ரீசன் என்ன அப்படின்னா, டிராவிட் வந்து கோச்சாக இருக்கிறப்பவே நீ உள்ளூர் போட்டியில் வந்து ஆடு, ரஞ்சி டிராஃபியில் வந்து ஆடு, அதில் நல்லா பர்ஃபார்ம் பண்ணினா உனக்கு வந்து வாய்ப்பு தரோன்னு சொன்னாங்க. பட் அதெல்லாம் வந்து அவர் எதுவுமே வந்து கேட்கல. 2 மாதம் ஐபிஎல் ஆடுவோம், 10 கோடிக்கு மேலே நல்லா வருமானம் வரும், அதை வச்சு ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம், அதுதான் வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்காங்க. அப்போ பாண்டியாவும் வந்து இந்த மாதிரி சில சர்ச்சைகளில் சிக்கினதுனால பெருசாக அவருக்கு வந்து வாய்ப்பு கிடைக்கல. ஏன்னா வந்து முன்னாடி T20 ஃபார்மேட்டுக்கு வந்து பாண்டியா தான் கேப்டனாக இருந்தார். இப்போ அவர் இந்த மாதிரி வந்து பிசிசிஐ சொல்கிறத வந்து கேட்கறது கிடையாது, சொன்ன எதையுமே வந்து ஃபாலோ பண்ணுறது கிடையாது. இதனால் பார்த்தீங்கன்னா அவரை வந்து தூக்கிட்டு suryakumar yadav தலைமையில் இப்போ வந்து T20 ஸ்குவாடை வந்து உருவாக்கிட்டாங்க. பாண்டியா ஒரு பிளேயராக மட்டும் வந்து ஆடிட்டு இருக்காரு. இப்போ இந்த இங்கிலாந்து அணிக்கு எதிரான போட்டியில் பாண்டியா மற்றும் suryakumar yadav 2 பேருமே வந்து இடம் பெறுவாங்க. இப்போ பாண்டியாவுக்கு பிறகு வந்து நம்ம சொல்லிக்கிற மாதிரி ஒரு பிளேயர் அப்படின்னா RINKU Singh. ஸோ ரீசன்ட் டைமாக வந்து நல்லா அசத்திட்டு இருக்காரு, நல்ல ஹிட்டிங் கெப்பாசிட்டி வந்து வச்சுருக்காரு. கேகேஆர் மூலமாக பார்த்தீங்க அப்படின்னா RINKU Singh வந்து வெளியே தெரிய ஆரம்பித்தார். அதுலேயும் வந்து அந்த கடைசியில் பார்த்தீங்க அப்படின்னா கடைசி 5 பந்தில் ஒரு 5 சிக்ஸர்கள் கண்டினியூஸாக வந்து பறக்க விட்டார். அது மூலமாக தான் பார்த்தீங்கன்னா RINKU வந்து வெளியே தெரிய ஆரம்பித்தார். அதுக்கப்புறம் வந்து டீசெண்டாக பார்த்தீங்கன்னா பர்ஃபார்மன்ஸ் வந்து கேகேஆர் அணிக்காக வந்து கொடுத்துட்ருக்காரு. இன்னொரு புறம் வந்து இந்தியன் டீம்லேயும் வந்து தனக்கு வந்து வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் அதை RINKU Singh வந்து சரியாக தான் பயன்படுத்திகிட்டு இருக்காரு. இப்போ RINKU Singh வந்து இங்கிலாந்து அணிக்கு எதிரான T20 ஸ்குவாடில் வந்து இடம் பிடிக்க போகிறார். ஸோ அது வந்து RINKU மாதிரி ஒரு பிளேயருக்கு வந்து இந்த ஸ்குவாட் வந்து இந்த தொடர் அப்படிங்கிறது முக்கியமான ஒன்றா வந்து பார்க்கப்படுது. ஏன்னா இந்த தொடரில் வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணி அடுத்து நடக்க போகிற ஐபிஎல்லையும் வந்து RINKU Singh வந்து சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணார் அப்படின்னா அடுத்த T20 world cup ஸ்குவாடில் RINKU வந்து முக்கியமான ஒரு பிளேயராக வந்து இருப்பார். அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா RINKU செஞ்ச ஒரு விஷயம் இன்னுமே கூட வந்து மாறாமல் தான் வந்து வச்சுருக்காங்க. சவுத் ஆஃப்ரிக்கன் cricket வாரியம் பார்த்தீங்கன்னா இல்லை இல்லை இதெல்லாம் இப்போதைக்கு எங்களால் வந்து சரி பண்ண முடியாது, அதை அப்படியே தான் விட போகிறோம், அடுத்த முறை RINKU இங்கே வந்தாருன்னா அதில் வந்து அவரை வந்து ஆட்டோகிராஃப் வந்து போட சொல்லலாம்னு இருக்கோன்னு ஒரு விஷயத்தை அப்படியே வந்து வச்சுருக்காங்க. 2023 டிசம்பரில் பார்த்தீங்கன்னா சவுத் ஆஃப்ரிக்காவுக்கு எதிராக வந்து செயின்ட் ஜார்ஜ் பார்க்கில் வந்து ஒரு மேட்ச் வந்து நடந்துச்சு. அதில் வந்து அதிரடியான RINKU Singh வந்து 39 பந்தில் 68 ரன்களை வந்து சேர்த்திருப்பார். இந்திய அணியினுடைய வெற்றிக்கு வந்து முக்கியமான ஒரு காரணமாக RINKU Singh வந்து இருந்திருப்பார். அப்போது வந்து RINKU அடித்த ஒரு பால் பார்த்தீங்கன்னா பெவிலியனில் இருந்த கண்ணாடியில் போய் வந்து பட்டிருக்கும். அந்த கண்ணாடி அப்படியே வந்து விரிசல் விட்டுருக்கும். ஸோ அது வந்து ஒரு சிறந்த ஷாட் அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். நம்ம சொல்கிறத விட டேல் ஸ்டெயின் வந்து இதை வந்து சிறந்த ஷாட் அப்படின்னு வந்து பாராட்டியிருக்காரு. அதே சமயம் வந்து அந்த கண்ணாடியை வந்து இன்னுமே கூட வந்து மாற்றாமல் வந்து வச்சுருக்காங்களாம். அதுக்கு ரீசன் என்ன அப்படின்னா, அது வந்து கிரவுண்ட்லேயே வந்து ரொம்ப ஹைட்டில் இருக்குது அப்படின்னு மைதான பராமரிப்பாளர் வந்து சொல்கிறாரு. அதை மாற்றணும் அப்படின்னா கிரேன் இருந்தால் மட்டும்தான் வந்து முடியும். அதே மாதிரி இந்திய பெருங்கடலுக்கு பக்கத்தில் அந்த கிரவுண்ட் இருக்கிறதுனால அந்த உப்பு காற்றுனால தூண்கள்லாம் வந்து அரிப்பு ஏற்படுது, தூண்கள்லாம் அரிக்கப்பட்டு இருக்குது. அதனால் இதெல்லாம் இப்போதைக்கு நாங்கள் கை வச்சோம் அப்படின்னா எங்களுக்கு வந்து செலவு வந்து அதிகமாகும். அதனால் இப்போதைக்கு வந்து இதெல்லாம் நாங்கள் வந்து மாற்ற போகிறது கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதேமாதிரி அடுத்த முறை RINKU இங்கே ஆட வந்தார் அப்படின்னா நிச்சயமாக அவர்கிட்ட நாங்கள் வந்து அந்த கிளாஸில் வந்து ஆட்டோகிராஃப் போட சொல்லுவோம் அப்படிங்கிற மாதிரி நம்ம பிளேயரை வந்து பெருமைப்படுத்துகிற மாதிரி தான் பார்த்தீங்கன்னா சவுத் ஆஃப்ரிக்கா cricket வாரியம் தரப்புலேருந்து மைதான பராமரிப்பாளர் தரப்புலேருந்து பார்த்தீங்கன்னா வந்து பாராட்டியிருக்காங்க. நன்றி.